உறவுகளுக்கு வணக்கம். பாஜக இளம் தலைவர் கட்சியிலிருந்து விலகுகின்றார். பாரதிய ஜனதா கட்சியின் இளம் தலைவர் கட்சியிலிருந்து விலகுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக பொறுப்பேற்ற நயினார் நாகேந்திரன் நேற்றைய தினம் 25 அணிகளுக்கான மாநில பொறுப்பாளர்களை நியமித்தார். தன்னுடைய மகனை கூட ஒரு பொறுப்பாளர் பதவியில் நியமித்தார். ஆனால் இந்த 25 பொறுப்பாளர்களில் சிறுபான்மையினர்கள் புறக்கணிக்கப்பட்டனர். பாரதிய ஜனதா கட்சியின் விளையாட்டு பிரிவு செயலாளராக இருந்த அலிசா அப்துல்லா அவருக்கு மீண்டும் பதவி வழங்கப்படவில்லை. விளையாட்டு பிரிவு மற்றும் திறன் பிரிவு பொறுப்பாளராக நயினார் நாகேந்திரன் தன்னுடைய மகனை நியமித்துள்ளார். அலிசா அப்துல்லா அந்த பொறுப்பில் இருந்தார், அவர் நீக்கப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் எக்ஸ் தளத்தில் அலிசா அப்துல்லா தன்னுடைய அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். இந்தியாவின் ஒரு முக்கியமான விளையாட்டு வீராங்கனையான தன்னை பாஜக புறக்கணித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மோடிக்காகவும் அண்ணாமலையின் ஆளுமைக்காகவும் தான் கட்சியில் இணைந்ததாக தெரிவித்துள்ளார். கடந்த 3 ஆண்டுகளாக கட்சிக்காக அயராது பாடுபட்டேன். தன்னுடைய உழைப்பு வீணாகிவிட்டது. தன்னுடைய உழைப்பை கட்சி நிர்வாகம் அங்கீகரிக்கவில்லை. தன்னை பாஜக புறக்கணித்து விட்டதாக தெரிவித்துள்ளார். அண்ணாமலையின் தீவிர ஆதரவாளர் அலிசா அப்துல்லா என்பது குறிப்பிடத்தக்கது. அலிசா அப்துல்லா பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலக திட்டமிட்டுள்ளார். இளம் முஸ்லிம் தலைவரான அலிசா அப்துல்லா பாஜகவிலிருந்து விலகுவது பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக கருதப்படுகிறது.